ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட நாம் ஒரு சில காரியங்களை விட்டுவிட வேண்டும், ஒரு சில காரியங்களை விட்டுவிடாமல் இருக்க வேண்டும். கிறிஸ்தவ பண்பில் பார்க்கின்ற வேளையில் சில காரியங்களை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் அநேக காரியங்கள் இருக்கிறது. அவைகளை நம்ம விட்டுவிட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். அதை குறித்து நாம் சிந்தித்து ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து நமக்கிட்ட அப்படிப்பட்டதான ஒரு குணம் இருக்குமே என்று சொன்னால் அதை நீக்கி போட, எடுத்து போட ஆண்டவரை நோக்கி கேட்கும்போது அதை எடுத்து போடுவார். இந்த வேளையில் விசேஷமாக ஒரு காரியத்தை நான் உனக்கு சொல்லுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் இந்த கசப்பு என்கிறதான ஒரு காரியம் மிக ஆழமாக அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கும். மேலோட்டமாக நாம் பார்த்தாக்கா அந்த கசப்பு வெளியில் தெரியாது. ஆனால் அது எப்படி ஒரு ஐஸ் கட்டியானது தண்ணீரிலே முக்கால்வாசி தான் கீழே தண்ணீருக்குள்ளாக இருக்கும், கால்வாசி மேலே இருக்கும். Iceberg, tip of the iceberg என்று சொல்வார்கள். மேலே எல்லாமே நல்லாக கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியில் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா முழுமையான காரியங்கள் மறைந்து காணப்படும். இது ஒரு சில நேரங்களிலே நம்முடைய நம்மை அறியாமலேயே வெளிப்படக்கூடியதாக இருக்கும். அதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். இந்த கசப்பை நாம் எடுத்து போட வேண்டியவர்களாக இருக்கும். வேதத்தில் அநேக காரியங்கள், அநேக வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாள் காலை தியானத்துக்காக நான் எடுத்துக்கொண்டதான வசனம் அப்போஸ்தலனாகிய அந்த ஆக்கியோன் எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் அவர் எழுதியிருக்கிற வசனம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். அங்கே ஒரு சில சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவனுக்கு ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் உள்ளதான ஒரு கசப்பை குறித்து சொல்லப்படுகிறது. அந்த கசப்பு வேர் கொண்டதாய் காணப்படுகிறது. அந்த வசனத்தை நான் உங்களுக்கு படிக்க விரும்புகிறேன். ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக மூட்டு உண்டாக்குறதுனாலே அநேகர் தீட்டுப்படும்படிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்தில் அந்த ஏசாவினுடைய செயலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்குமே நன்றாக தெரியும். இந்த வேளையில் மிக முக்கியமான ஒரு காரியம் என்னென்னா, தேவனுடைய கிருபையை நாம் இழந்து போகாமல் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபை, அவருடைய வரங்கள் அளவற்றது. அது நமக்கு மிக மிக நம்முடைய அனுதின வாழ்க்கையில் அவசியமாய் காணப்படுகிறது. தேவனுடைய கிருபையை நாம் விருதாவாக இழந்து போகக்கூடாது. அதை இழந்து போக அதற்கு பார்க்கின்ற வேளையில் ஒரு கசப்பான ஒரு காரியம் நம்முடைய இருதயத்துக்குள்ளாக வேர் கொண்டு எழும்பும். அந்த வேரை முதலாவதாகவே நம்ம கட் பண்ணி விட்டோம் என்று சொன்னால் அது அதிகமாக வேர்கொண்டு வளராது, அந்த இதுவும் பட்டு போகும். அந்த கசப்பு நம்ம விட்டு நீங்கி போய்விடும். நம்முடைய அநேக வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது அநேகரை குறித்ததான கசப்பு இருக்கும். வெளியில் நம்ம ஒன்றும் சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த கசப்பு பல ஆண்டுகளாக நம்முடைய இருதயத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அது எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஒரு மரமானது சின்ன செடியாக இருக்கும், வேர் இருக்கும். ஆனால் அந்த கசப்பானது வளர்ந்து ஒரு மரமாகி அந்த வேரை எடுத்து போட முடியாத நிலைக்கு மாறிவிடும். இதனாலே நமக்கு என்ன காரியம் என்று சொன்னால், தேவனுடைய கிருபையை இழந்து போகக்கூடிய சூழ்நிலையில் மாறிவிடுவோம். ஆகவே ஒருவரும் நாம் தேவனுடைய கிருபையை இழந்து போகக்கூடாது. இந்த கசப்பை வேர் முதலாக எடுத்து போடுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை ஒரு இனிமையான, இனிப்பான, ஒரு எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதை அபியாசிப்போமா? நல்ல ஆண்டவரே, இந்த கசப்பான காரியம் எங்களுடைய வாழ்க்கையில் வேர்கொள்ளாதபடிக்கு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். அதற்கு தேவையான கிருபைகளை தாங்க. வேத வசனங்களெல்லாம் இருக்கிறது. அந்த கசப்பை எடுத்து போட நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக அமையட்டும்.